பத்ம விருதுகள் 2026. ஸோ இந்தியாவில் வழங்கப்படுற மிக உயரிய விருதுனா அது பாரத ரத்ன விருது தான். ஸோ இது வந்து 1954லேருந்து வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக இருக்க தான் இந்த பத்ம விருதுகள். ஸோ பத்ம விருதுகளில் மொத்தம் 3 டைப் இருக்குது. பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ. ஸோ இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். ஸோ இதை எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ உயரிய விருதுகளில் ஆர்டர் வைஸ் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து பாரத ரத்னா தான், அதுக்கப்புறம் பத்ம விபூஷன், அடுத்து பத்ம பூஷன், கடைசியாக பத்மஸ்ரீ. ஸோ 2026 படி பார்த்துக்கிட்டாக்கா மொத்தம் 131 பேருக்கு பத்ம விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் 5 பத்ம விபூஷனும் 13 பத்ம பூஷனும் 113 பத்மஸ்ரீ விருதுகளும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெற்றவங்களில் 19 பேர் பெண்கள். இது மட்டும் கிடையாது, இந்த பட்டியலில் வெளிநாட்டினவர், NRI, BIO, OCI போன்ற பிரிவை சேர்ந்த 6 பேருக்கும் மற்றும் மறைவுக்கு பின்னாடி விருது வாங்குறவங்கள ஒரு 16 பேரும் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பத்ம விபூஷன் பார்க்கலாம். தர்மேந்திர சிங் தியோல் அவர்களுக்கு வழங்கப்படுது. ஸோ இவருக்கு வந்து மறைவுக்கு பின்னால் வழங்கப்படுது. ஸோ இவர் வந்து கலைத்துறையை சார்ந்தவர். இவருடைய மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. ஸோ அவர் எந்த மாநிலம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும், எந்த துறையினும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததா KD Thomas. So இவங்க வந்து பொது விவகாரங்கள். ஸோ பொது விவகாரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, பாலிட்டிக்ஸில் இருக்கவங்கள இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். அடுத்ததா திருமதி என் ராஜம். ஸோ இவங்க வந்து கலைத்துறையை சேர்ந்தவங்க. இவங்களோட மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். அடுத்ததா பி நாராயணன். ஸோ இவர் வந்து இலக்கிய மற்றும் கல்வித்துறையை சார்ந்தவர். ஸோ இவருடைய மாநிலம் வந்து கேரளா. அடுத்ததா VS Achuthanandam. So இவரும் மறைவுக்கு பின்னாடி தான் வாங்குறாரு. ஸோ இவரும் பொது விவகாரங்கள், அதாவது பாலிட்டிக்ஸை சேர்ந்தவர். ஸோ இவரோடதும் கேரளா. ஸோ கேரளாவை சேர்ந்த 3 பேருக்கு வந்து பத்ம விபூஷன் விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக பத்ம பூஷன் பார்க்கலாம். திருமதி அல்கா யாக்னிக். ஸோ இவங்க வந்து கலைத்துறையை சார்ந்தவங்க. இவங்களுடைய மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. அடுத்ததா பகத்சிங் கோஷியாரி. ஸோ இவங்க வந்து பொது விவகாரங்கள் துறையை சார்ந்தவங்க. ஸோ இவங்களுடைய மாநிலம் வந்து உத்தரகாண்ட். அடுத்ததா ஸ்ரீ கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசுவாமி. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து எல்லாருமே ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ்நாடுன்னு வந்தால் அதை நல்லாவே பார்த்து வச்சுக்கோங்க.
கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசுவாமி. ஸோ இவர் வந்து மருத்துவத்துறையை சார்ந்தவர், மாநிலம் தமிழ்நாடு. அடுத்ததான் மம்மூட்டி. ஸோ இவங்க வந்து கலைத்துறையை சார்ந்தவங்க, மாநிலம் கேரளா. அடுத்ததா டாக்டர் நோரி தத்தாத் ரேடு, மருத்துவத்துறையை சார்ந்தவங்க, அமெரிக்கா. அடுத்ததா ஸ்ரீ பியூஷ் பாண்டே, இவருக்கு வந்து மறைவுக்கு பின்னாடி வழங்கப்படுது, கலைத்துறையை சார்ந்தவங்க, மகாராஷ்டிரா. அடுத்ததான் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தர் SKM Meilananthan, சமூக பணிக்காண்டி தமிழ்நாடு. ஸோ இது ரெண்டும் முக்கியம். ஸ்ரீ கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசுவாமி மருத்துவத்துறை, SKM Meilananthan சமூக பணி. அடுத்ததான் சதாவதானி ஆர் கணேஷ், இவங்க வந்து கலைத்துறையை சார்ந்தவங்க, கர்நாடகா. ஷிபு சேரன், ஸோ இவங்களுக்கு மறைவுக்கு பின்னாடி வழங்கப்பட்டிருக்கு, பொது விவகாரங்கள், ஜார்க்கண்ட். ஸ்ரீ உதய் கோட்டக், வர்த்தகம் மற்றும் தொழில், மகாராஷ்டிரா. VK Malhotra, இவங்களுக்கும் மறைவுக்கு பின்னாடி தான் வழங்குறாங்க, பொது விவகாரங்கள், டெல்லி. ஸ்ரீ வெள்ளப்பள்ளி நடேசன், பொது விவகாரங்கள், கேரளா. ஸ்ரீ விஜய் அமிர்தராஜ், விளையாட்டுத்துறை, அமெரிக்கா. ஸோ அடுத்ததாக பத்மஸ்ரீ விருதுகள் பார்க்கலாம். திருமதி காயத்ரி பாலசுப்ரமணியன் மற்றும் திருமதி ரஞ்சனி பாலசுப்ரமணியன். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கலைத்துறையை சார்ந்தவங்க, அதாவது இசைத்துறையை சார்ந்தவங்க இவங்க. அடுத்து HV Hande. So இவர் வந்து மருத்துவத்துறையை சார்ந்தவர். அடுத்ததாக K Ramasamy, இவர் வந்து அறிவியல் மற்றும் பொறியியல் துறையை சார்ந்தவங்க. அடுத்ததாக K Vijayakumar, இவங்க வந்து குடிமைப்பணியை சார்ந்தவங்க. அடுத்ததான் ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதன். ஸோ இவர் வந்து கலைத்துறையை சார்ந்தவர், இவர் ஒரு இசைக்கலைஞர். அடுத்ததா டாக்டர் புண்ணியமூர்த்தி நடேசன், மருத்துவத்துறையை சார்ந்தவங்க. அடுத்ததா ஆர் கிருஷ்ணன் அவர்கள். ஸோ இவங்களுக்கு வந்து மறைவுக்கு பின்னாடி வழங்கியிருக்காங்க. இவங்க வந்து கலைத்துறையை சார்ந்தவங்க. ஸோ அடுத்ததான் ராஜஸ்தபதி காளியப்ப கவுண்டர். ஸோ இவரும் கலைத்துறையை சார்ந்தவர். அடுத்ததா திருமதி சிவசங்கரி, இலக்கியம் மற்றும் கல்விக்காண்டி வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததா திருவாரூர் பக்தவச்சலம், இவங்களும் கலைத்துறையை சார்ந்தவங்க. ஸோ அடுத்ததா வீலிநாதன் காமக்கோடி, இவங்க வந்து அறிவியல் மற்றும் பொறியியல் துறையை சார்ந்தவங்க. ஸோ சென்னை IIT உடைய இயக்குனர் இவங்க. ஸோ இவங்களுக்கு அறிவியல் மற்றும் பொறியியல் துறைக்காண்டி இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஆக மொத்தம் தமிழ்நாட்டை சேர்ந்த 11 பேருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு.
ஸோ மேலும் பத்மஸ்ரீ விருது வாங்கின முக்கியமான பிரபலங்களை மட்டும் பார்க்கலாம். ஸோ இந்திய சர்வதேச கிரிக்கெட் வீரரான ரோஹித் சர்மா அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது வந்து 2026 வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து இந்திய அணியுடைய முன்னாள் கேப்டனும் கூட. ஸோ அடுத்ததாக புதுச்சேரியிலேருந்து ஒரே ஒரு நபருக்கு தான் பத்மஸ்ரீ விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒருத்தர் யாருன்னா கே பழனிவேலு அவர்கள். இவங்க வந்து பாரம்பரிய கலையை பாதுகாக்கிறதுக்காண்டி சிலம்ப கலைஞரான கே பழனிவேலு அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது 2026 வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததா இந்திய தமிழ் திரைப்பட நடிகரான ஆர் மாதவன் அவர்களுக்கு வந்து கலைத்துறை சார்பாக பத்மஸ்ரீ விருது 2026 வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ நிறைவு பெறுது. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளோட TNPSC Twitter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.